அரக்கன் அரக்கி எதிரெதிர் குணம் கொண்ட மனம் சேர்ந்த காதலே இந்த கவிதை. கேளுங்கள். அரக்கன் அரக்கி. சிங்க ராஜ்யத்தில் அவனும் மீன் பிடிக்கும் மனதோடு அவளும் ஒரு கூட்டில் உறங்கும் உறவு. இணை சேர்ந்த எதிரும் புதிரும். கருத்து பேசும் உதட்டில் அவனும் அன்பு தேடும் கயல் விழியில் அவளும் கோபக்குணத்தில் ஒத்தவரை இருவரும். இடைவெளியில்லா அன்பும் கருத்தும். அடக்குமுறை தலைவனாக அவனும் ஆளும் தலைவியாக அவளும் விட்டு கொடுக்காத போர் செய்யும் வீரர்கள் இணைந்திருக்கும் அரக்கன் அரக்கி. கள்வன் மொழியில் அவனும் கலக்கம் நிலையில் அவளும் நினைத்து கொள்ளும் அகங்காரம் மனங்கள். இரு பிரளயங்கள் பிடிவாதமும் பிடிப்பும். பிரபஞ்சம் படித்தவனாக அவனும் பிறந்த குழந்தையாக அவளும் இணையாக இருக்கும் இரு துருவங்கள். அனுபவம் கொள்ளும் அறிவும் அழகும். கொஞ்சல் செயலில் அவனும் வெக்க இயல்பில் அவளும் சமாதானம் அடையும் ஜோடி புறாக்கள். இறுக்கம் கொண்ட உயிரும் உருவமும். இறுக்கம் கொண்ட உயிரும் உருவமும். அவன் அசுர அரக்கன் சொல்வதெல்லாம் பார்த்தாள். அவள் அடங்கா அரக்கி சொல்வதெல்லாம் பார்த்தாள். யார் அந்த அவனும் அவளும்? நன்றாக படித்துப்பார், வேறு யாரும் இல்லை, நீயும் நானும் தான். யார் அந்த அவனும் அவளும்? நன்றாக படித்துப்பார், வேறு யாரும் இல்லை, நீயும் நானும் தான். நீயும் நானும் தான். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.